கீழே ஏறும்போது இந்த பைரவர் நாய் அப்படிங்கிறது நமக்கு பக்கத்தில் வந்துச்சு.
அப்போ எங்களுக்கு தெரியல அதுக்கு ஒரு உதவி தேவைன்னு. ஏறும்போது அது எந்த ஒரு மிஸ்பிஹேவிங் பண்ணல. எங்கள் கூடவே வந்து கோயில் அங்கே 3 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணோம். அது வரையும் பேசாமல் படுத்திருந்தது. எத்தனையோ பேர் வந்து போனாங்க, அவங்க கூடயும் போகலை. திரும்ப நாங்கள் இறங்கும்போது எங்கள் கூடவே இறங்க ஆரம்பிச்சிச்சு. இறங்கும்போது ஒரு மாதிரி வேறு பாதையில் போயிட்டு அங்கிட்டு இங்கிட்டு குதிச்சுட்டு மிஸ்பிஹேவிங் பண்ணிச்சு. சரி, அதுக்கு தெரியாத பாதையா, நம்ம நம்ம பாதையில் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்க ஆரம்பித்தோம். திரும்ப அங்கிட்டு இங்கிட்டு ஓடுனது திரும்ப எங்கள் கூடவே வந்துச்சு. எங்கள் கூடவே வந்து ஒரு திசையை பார்த்துட்டு ஒரு மாதிரியாக குலைச்சிக்கிட்டு இருந்தது, ஒரு மாதிரியாக கத்திக்கிட்டு இருந்தது. அதை பார்க்கவும் சரி அதுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது கத்துன திசையை பார்த்துட்டு உள்ளே பார்த்தோம்னா பெரிய புதர். அதுக்குள்ளே ஒரு 10 அடி பக்கம் இருக்கக்கூடிய ஒரு குழி, பெரிய குழி புதருக்குள்ளே இருந்தது. அந்த குழி அங்கே இருக்குது அப்படின்றது யாருக்குமே கண்டுபிடிக்க முடியாத அளவில் இருந்தது. அதுக்குள்ளே இது கத்தவும் 2 குட்டிகள் இருந்துட்டு கத்துச்சு. அப்போ தான் தெரிஞ்சிச்சு இது எங்கிட்ட விளையாண்டுட்டு தெரியும் போது இதோட குட்டிகள் வந்து அதுக்குள்ளே விழுந்துருச்சு போல இருக்குது. அதை காப்பாற்றுறதுக்கு தான் கீழேருந்து எங்கள் கூடவே வந்து எங்கள் கூடவே இருந்திருக்கும் போல இருக்குது. அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்றத நீங்களே பாருங்கள்.
அந்த நாய் எங்களை கூட்டி வந்துச்சு. என்னன்னு எட்டி பார்த்தா இந்த பள்ளத்துக்குள்ள ரெண்டு குட்டி நிற்கிது பாருங்க.
இங்க வா, இங்க வா பைரவி, கம்.
அது உதவி கேட்டு நிற்கிது. தெரியுதுங்களா? எவ்வளோ அதிகமாக நிற்கிது பாருங்க. பள்ளத்துக்குள்ளே விழுந்து கிடக்குது.
முள்ளு கீழே இருக்கா?
இந்த மதம் டப்புன்னு தெரிக்கக்கூடிய மதமாட்டம் இருக்குண்ணா.
திரும்ப ஏறுறதுக்கு
நான் பார்த்துக்கிறேன். போங்க போங்க. அண்ணா இறங்கிக்கிறியா?
வா
அண்ணா இறங்குறாங்க.
வா வா, ஓடியா ஓடியா ஓடியா, இங்க வா.
ம். வா வா வா. வெற்றிகரமாக காப்பாற்றிட்டோம் மக்களே, அருமையாக காப்பாற்றிட்டோம். அது குட்டியோட அது இணைஞ்சிருச்சு. வா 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 ஓ. இப்போ இந்த ஒரு ஜீவனை நம்ம வந்து காப்பாற்றணும். இந்த ஜீவனை நம்ம காப்பாற்றுறதுக்கு துண்டை போட போதும்.
ஜீவன் இந்தா. ஆனா விட்டுறக்கூடாதுடா. என்ன
நான் அது வலுவாக பிடிச்சிக்கிறேன்.
நான் இந்த வேர் நல்லா இருக்குன்னு பிடிச்சா அது
ஏங்க
முறுக்கி அங்கே எங்க வச்சு நம்ம வீடியோ முக்கியம், உள்ள இருந்து ஏறுறது முக்கியம்.
ஆ ஓகே. என்ன துண்டு பிடினே.
ஐயோ வந்துட்டோம் உசுரோட. அது என்னன்னு தெரியல. அங்க பாருங்க,
இதை பாருங்க.
உள்ள இருந்து தூக்குனதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட எவ்வளோன்னு எப்போ விழுந்துச்சுன்னு தெரில. ஆனால் காலையில் 11 மணிக்கு எங்கள் கூட அந்த நாய் மேலே ஏறி வந்துச்சு. காரணம் தெரில. ஆனால் இப்போ வந்துட்டு கத்தவும் உள்ளுக்குள்ளே வந்தோம், பால் குடிக்குது. ஓகே ஓகே குட், அறிவான நாய். யாரும் கூட்டிகிட்டு வரணும்னா அவங்கள கரெக்டாக கூட்டிகிட்டு வந்துருக்கு. ஆனால் அது வரை இதுவும் கத்தலை வர்றா சின்னது குட்டி. இந்த புதரை பார்த்துக்குங்க, இங்கே எனக்குள்ள ஒரு குழி இருக்குன்னே தெரியலை. என்கிட்ட உள்ளே வந்து விழுந்துருச்சு. போலாமா? குடிக்கட்டும் மெதுவா. அழகு புள்ள பசியில கிடந்திருக்குடா.
அந்த குட்டி பசியில் இருக்கா?
கிளம்பலாமா?
ஆ
சரி குடிக்கட்டும் குடிக்கட்டும் விடு. ஆ ஓகே ஓகே. உள்ள அக்கடு புலி போயிடாத, திரும்ப வீட்டுக்கு போவோம் வா. ஓடியா ஓடியா, பாதையில போ.
விளையாட்டு போகுது.
அதான்
எப்படி ரெண்டுமே ஜோடியாக இருக்கு? கோ கோ கோ.
இது இந்த பையன் தான் என்னை காப்பாத்துனது. இதை கொடுத்து இல்லைன்னா உள்ளுக்குள்ளதான் கிடக்கணும்.
நீங்கள் ரெண்டு குட்டியை காப்பாற்றுறீங்க, நான் உங்களை காப்பாற்றுறேன்.
இங்கே பாருங்க, நாங்கள் பாதையில் போய்கிட்டு இருந்தோம். எங்கள் கூட காலையில் வந்துட்டு நாங்கள் திரும்பி போகிற வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த நாய் பாதை எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதுக்குள்ளே ஒரு குழி இருக்குன்றதே நமக்கு தெரியாது, கண்டுபிடிக்கவும் முடியாது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு அந்த குழி. இதுக்குள்ளே அந்த குட்டி விழுந்துருக்கு போல. பாதை அங்கிட்டு இருக்கு, இங்கே இருக்கு. அப்பா இந்த பாதையில் காலையில் வந்தோம், இப்படி ஏறி கோயிலுக்கு போயிட்டோம். இப்போ திரும்பி வரும்போது இங்கனக்குள்ளே இருந்துட்டு கத்திட்டு சவுண்டை கேட்டு எங்களை அறிவாக கூட்டிகிட்டு போகுது. அவ்வளோ அறிவு அந்த நாய்க்கு.
எனக்கு நடந்த இந்த நிகழ்வு மிகப்பெரிய ஒரு புதையலாக தான் தோணுது. ஏன்னா நடக்கக்கூடிய நிகழ்வு அனைத்துலேயும் யாருக்காவது உதவி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம எதிர்காலத்தில் நமக்கு நிறைய அருளையும் பொருளையும் கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு புதையலாக தான் அது இருக்கும். அதோட விளைவு அப்படி தான் நம்மக்கிட்ட எதிர்கால நிகழ்வுகளை நிகழ்த்தும். அதுவும் இது போன்று தவிப்பில் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமானது. இதெல்லாம் இந்த கோயிலுக்கு வரும்போது என்ன கிடைக்கும் அப்படின்றத நினச்செல்லாம் வர கிடையாது. இந்த கோயிலுக்கு வருவோன்னே நினச்சது கிடையாது. ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு வேலைக்காக வரும்போது இப்படி ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏறி பார்க்கலான்னு வந்த இடத்துல இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது இதோட பலன் அப்படின்றது நிச்சயமாக ஒரு பேர் அமைதியை தருது. ஏன்னா ஒரு தாய்க்கும் இரண்டு உயிர்களுக்கும் பேர் அமைதியை கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை இந்த இயற்கை அமைச்சு கொடுத்ததுக்கு நான் பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன். உதவி செய்யக்கூடிய அந்த உள்ளுணர்வை இன்னும் அதிகமாக ஊற்றெடுக்க வச்ச இந்த சம்பவங்கள், இது போன்ற சம்பவங்கள் வாழ்க்கையில் நிகழ்வதற்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். பேர் அமைதியும் ஆனந்தமும் நிறையக்கூடிய தன்மையாக இது இருக்குது. வாழ்க வளமுடன். குருவே துணை, குருவாழ்க.